நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது அப்படின்னு ஆதியாகமம் 6வது அதிகாரம் அதோடைய 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் எல்லா மனுஷங்களையும் அழிக்கணும்னு நினச்ச தேவன் எதுக்காக நோவாவை மட்டும் காப்பாற்றணும்? அதுக்கான ஆன்சர் அதே அதிகாரத்தில் 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. இந்த உலகத்தில் மனுஷங்களை நான் சிருஷ்டிச்சிட்டேனேன்னு சொல்லி தேவன் தனக்குத்தானே மனஸ்தாபப்படவும் மன விசனம் அடையவும் செய்கிறாரு. ஆனால் இதுக்கு மத்தியில் நோவா மட்டும் எப்படி காப்பாற்றப்பட்டிருப்பாரு? நம்ம ஆப்போசிட்டாக திங்க் பண்ணாலே போதும். மற்ற மனிதர்கள் எல்லாம் தேவனுக்கு மனஸ்தாபத்தையும் மன விசனத்தையும் உருவாக்குனப்போ நோவாவும் நோவாவுடைய குடும்பமும் கண்டிப்பாக தேவனுடைய மனம் ஏதோ சந்தோஷப்படுற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம், தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். அவருக்கு மனஸ்தாபம் உண்டாக்குற மாதிரி நம்மளுடைய செயல்கள் எல்லாம் இருந்துட்டா கண்டிப்பாக கிருபை நமக்கு தடைப்படும். அது மட்டும் இல்லை, கிருபை பெற்ற ஒரு மனிதனுக்கு தேவ திட்டம் என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தேவன் அந்த மனுஷன்கிட்ட கண்டிப்பாக பேசுவார். நோவா கிட்ட தேவன் இந்த மனிதர்களை நான் அழிக்க போகிறேன், நீ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கரெக்டாக ஒன்று விடாமல் கொடுத்தாரு. நோவாவும் ஆண்டவர் சொன்ன எல்லா விஷயங்களையும் ஒரு பாயிண்ட் கூட விடாமல் அப்படியே அச்சு பிசறாமல் செய்யவும் செஞ்சார். இதெல்லாம் தான் தேவ கிருபையை ஒரு மனிதன் பெற்று வாழ்வதற்கான வழிகள். முதல் விஷயம், தேவனுடைய மனசு விசனம் அடைகிறபடி நம்மளுடைய செயல்கள் என்றைக்குமே இருக்கக்கூடாது. அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு நாள் முழுதும் நம்ம கையில் கிடைச்சாலும் 5 நிமிஷம் கூட ஜபத்துக்குன்னோ இல்லை பைபிள் வாசிக்கவோ நம்ம செலவிடுறது கிடையாது. அப்படி பண்ணும்போதும் அது தேவனுக்கு மனவிசனம் கொடுக்கும். தேவனுடைய மனசு வியாகுலப்படும் போது நம்மளுடைய கிருபைகள் தடைப்படுன்றதை என்றைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாருமே கண்டிப்பாக தேவ கிருபையை பெற்று வாழணும். அதுக்காக தேவன் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். கிருபை பெற்று உங்கள் வாழ்க்கையில் அவருக்கு என்னெல்லாம் திட்டம் இருக்கோ அதை உங்ககிட்டயே அவர் கண்டிப்பாக பேசி உங்களுக்கு தெரிய வைப்பார். Praise the Lord. Amen.